இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு நம்மளில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் வேற ஒரு சீமான் குறித்து இந்த மாதிரி ஒரு மேடையை போட்டு வருத்தப்படுற நிலைமையை உருவாக்கிடக்கூடாதுங்கிறது தான் இன்னொரு பத்து வருஷம் இந்த நாட்டை இன்னொரு நடிகர் கையில் கொடுத்துட்டு ஒரு பாசிச மனநிலை இருக்கக்கூடிய தற்கொறிகள்கிட்ட கொடுத்துட்டு நாம எல்லாரும் சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கனவிலும் நினைத்து பார்க்க கூடாது முன்னோர்கள் முட்டாள்களான்னு கேட்டால் சில இடங்கள்ல முட்டாள்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் ஏன்னா அவங்க எல்லாரும் கடலோரம் வாங்கிய காட்டுன உடனே கச்சக்க கச்சக்குன்னு குத்திட்டு வந்துட்டாங்க அதே மாதிரி இப்ப அன்னை வர வழி விடுன உடனே குத்துறதுக்கு நம்ம வீட்டுல நாலு பேர் இருந்தோம்னா மண்டு மண்டுன்னு மண்டையில குத்தணும் எனக்கு பெரியாருடைய கருத்துக்களில் விமர்சனம் உண்டு அப்படிமா விமர்சனம் வைக்கிற அளவுக்கு உனக்கு அறிவு உண்டான் நாயே முதல்லன்னு திருப்பிக்கிட்டு கேட்கணும்ல எனக்கு எனக்கு பெரியாரை எல்லா விதத்திலும் பிடிக்கும் ஆனால் அவருடைய அந்த அந்த கடவுள் மறுப்பு மட்டும் தவிர்க்கப்படலாம் என்று நினைக்கிறேன் தினிசா உருள்றதுன்றது அதுதான் கடவுள் மறுப்பை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு தெரியுமா நாயே உனக்கு இந்த கேள்வியை திருப்பி கேட்கணுமா இல்லையா பேசினது அந்த பக்கம் சீமானு சீமானை நம்பி எதையும் பேசிட்டு வாண்டடா வண்டியில் ஏறிடக்கூடாது நாளைக்கு காலையில் விஜயலட்சுமி கேஸ் வந்துருச்சுன்னா அறிவாலயத்துக்கு பின் கேட்டில் போய் நிற்கக்கூடிய ஆள் இவரை நம்பி நம்ம பேசி நம்மளுக்கு நம்ம கிரெடிபிலிட்டியை பங்கம் பண்ணிட்டோம்னா அப்புறம் கொள்கை விளக்கம்னு கூப்பிடுற கொள்கை தலைவர் அந்த கொள்கை தலைவருடைய கொள்கையில கடவுள் மறுப்பு ஏன் இருக்குன்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு தற்கொலையா இருந்துகிட்டு ஒரு கட்சியை வழிநடத்த போறேன்னு சொன்னா அதை நம்புறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கா உங்களால் நாங்கள் ஒரு சௌகரியமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் இந்த நிம்மதியான வாழ்க்கை எனக்கு ஒரு பகுமானமான மனநிலையை கொடுக்குது இந்த பகுமானமான மனநிலை வீட்டில் உட்காந்துக்கிட்டு சாட்சி பார்த்துட்டு ஃபேஸ்புக்கை ஸ்க்ரோல் பண்ணிட்டு ட்விட்டரை இன்ஸ்டாகிராமை ஸ்க்ரோல் பண்ணிட்டு ஏன் வந்தால் என்ன அரசியல் சாக்கடை போடு ஓட்ட நம்ம அண்ணன் வராரு வழி விடுங்க அப்படின்னு குத்துறதுக்கு உண்டான மனநிலையை உருவாக்கி இருக்கிறது தமிழரா ஆரியரா திராவிடரா ஆரியரான்னு கேட்க வேண்டிய ஒரு கேள்வியை திட்டமிட்டு தமிழரா திராவிடரான்னு கண்ட கண்ட கருமத்தையும் கக்குறேங்கிற பேர்ல அதுக்கு பேர் கருத்தரங்கம்னு அவங்களே வச்சு தொடர்ச்சியாக இந்த பத்து ஆண்டுகள்ல பண்ண விளைவு இந்த இடத்துல வந்து நின்றிருந்திருக்கு கரியரின் உச்சத்தில் இருந்து வந்திருக்கேன் இருந்து வந்திருக்கிறேன்னு எவராவது சொல்கிறாருன்னு அவர் பக்கம் நம்பிக்கிட்டு நம்ம வண்டியை திருப்பினோம்னா திரும்பி பார்க்கும்போது நம்ம கூட பயணித்த எந்த தோழர்களும் இருக்க மாட்டாங்க நல்ல மாட்டுக்கும் ஒரு சூடு தான் நல்ல அணிலுக்கும் ஒரு சூடு தான் நல்ல ஆமைக்கும் ஒரு சூடு தான் அதனால நாம எல்லாரும் அந்த சூடு பட்டிருக்கிறோம் உணர்ந்து கொள்ள வேண்டியது பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது அப்புறம் நிகழ்ச்சிக்கு வந்தவுடனே தோழர்களுடைய அந்த வரவேற்பும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்த ஒரு அன்பும் ரொம்ப நெகிழ வைத்தது நானும் இந்திராவும் அதுதான் இருந்தோம் எவ்வளவு வாம் வெல்கமாக இருக்குது எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது உங்களெல்லாம் பார்க்குறது அப்படின்னு அடுத்த தலைமுறையில் பெரியாரியல் கருத்துக்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாம் சரியாக பயணப்படணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பையும் ஒரு ஒரு எண்ணத்தையும் நீங்கள் விதைச்சிருக்கிறீங்க ரொம்ப பெரிய நன்றி நீங்கள் எல்லோரும் இழுத்து வரக்கூடிய அந்த தேரை எந்த அளவுக்கு எங்களால் முன்னோக்கி எடுத்துட்டு போக முடியும்னு தெரியல ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பின்னோக்கி இழுத்துறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக இருக்கிறோம் அந்த உறுதியவும் உங்களுக்கு கொடுக்குறோம் மனோஜ் தோழர் பேசும்போது அவருடைய வழியிலிருந்து சில விஷயங்களை பேசினாரு ஏன்னா அவரே சீமானால் பாதிக்கப்பட்டவர் நான் நினைக்கிறேன் என்ன தோழர் அவர் அவர் முன்னால் நாம் தமிழர் தோழர் நான் வெளியில சொல்லிட்டேன் எதுவும் உங்களுக்கு அசௌகரியமா இருக்கு மைனர் தோழரை பார்க்க வர்றவங்க பூரா நாம் தமிழர்ல இருந்து வெளியில வர்றவங்க பூரா பேரும் மைனர் தோழர் பக்கத்துல வந்து தொடர் நான் நாம் தமிழர்ல முன்னாடி இருந்தேன் தோழர் அப்படின்னு காது கிட்ட வந்து ரிட்டர்ன் ஆனவங்க முன்னாடி நான் நாம் தமிழர்ல இருந்தேன் தோழர் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா நாம் தமிழர்களை தான் இருந்தேன்ன்றதை வெளியில சொல்றதுக்கு அவ்வளவு பெரிய வெக்கத்தை இந்த சமூகத்துல உருவாக்கி கொடுத்ததுல பெரும் பங்கு யூடியூப் ரூட்டர்ஸ்க்கு உண்டு இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இதே மாதிரி ஒரு மேடையை போட்டு இன்னொரு சீமான் குறித்து பேச வேண்டிய இன்னொரு நான் இப்ப பேச விரும்புற ஒரு பாயிண்ட் என்னன்னா இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு நம்மள இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் வேற ஒரு சீமான் குறித்து இந்த மாதிரி ஒரு மேடையை போட்டு வருத்தப்படுற நிலைமையை கூடாதுங்கிறது தான் நான் சொல்ற இன்னொரு சீமான் யாருன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும் நம்முடைய தாவேக்கா கட்சியினுடைய தலைவர் விஜய் தோழர்களுக்கு அதில் மாற்று கருத்து இருக்கலாம் ஏதோ ஒரு புதுசா ஒரு இரநூறு கோடி ரூபாய் எப்படி என்னுடைய கெரியரின் உச்சத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் பாவம் போனா போது அவர் பார்த்து யாரை வேணாலும் சொல்லலாம் நம்ம பெரியார போய் சொல்லிருக்கிறாரு அவரை போய் டிச் பண்ணலாமா அவரை போய் விமர்சிக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் தோழர்களுக்கு வரலாம் மனோஜ் தோழர் அளவுக்கு எனக்கு பொறுமை கிடையாது பத்து வருஷம் கழிச்சு அதுக்கு பிறகு அவனை போட்டு அட்டாக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நான் இப்பே அட்டாக் பண்ணிடணும்னு நினைக்கிறேன் ஏன்னா இன்னொரு பத்து வருஷம் இந்த நாட்டை இன்னொரு நடிகர் கையில் கொடுத்துட்டு ஒரு பாசிச மனநிலை இருக்கக்கூடிய தற்கொறிகள்கிட்ட கொடுத்துட்டு நாம் எல்லாரும் சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கனவிலும் நினைத்து பார்க்க முன்னோர்கள் முட்டாள்களான்னு கேட்டால் சில இடங்கள்ல முட்டாள்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் ஏன்னா அவங்க எல்லாரும் கடலோரம் வாங்கிய காட்டுனோடனா கச்சக்க கச்சக்குன்னு நாலு குத்து குத்திட்டு வந்துட்டாங்க அதே மாதிரி இப்போ அண்ணன் வரார் வழி விடுன உடனே குத்துறதுக்கு நம்ம வீட்டில் நாலு பேர் இருந்தான்னா மண்டு மண்டுன்னு மண்டையில் குத்தணும் எங்கே போய் குத்துறதுக்கு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு அவர் தான் பெரியார சொன்னார் பெரியாரை சொன்னார்னா ஏன் சொல்கிறான் எதுக்கு சொல்கிறாரு அப்படிங்கிறத பேச வேண்டிய பொறுப்பும் கடமையும் இன்றைய தலைமுறையிடம் வர வேண்டும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அதன் அடிப்படையில் இருந்து தான் இந்த உரையை துவங்க வேண்டும் என்று நினைக்கிறேன் ஏன் அப்படின்னா அதில் ஒரு முக்கியமான புள்ளி கிட்டத்தட்ட பெரியார் அவர்கள் பேசிய எல்லா கருத்துக்களையும் நம்ம வந்து ஆடியோ டேப் பண்ணோம்னா ரெண்டரை ஆண்டுகள் தொடர்ச்சியாக ப்ளே பண்ணலாம் அப்படின்னு ஒரு கருத்து உண்டு ஆமாம் தானே ரெண்டரை வருஷத்துக்கிட்ட பேசலாம் அப்படின்னும் போது அவர் எவ்வளவோ பேசியிருப்பார் அதில் ஒரு ஒரு நிமிஷ கிளிப்பிங்கை மட்டும் எடுத்தோம்னா நம்ம சத்துக்கு நம்ம வந்து என் சத்துக்கு நான் வந்து ஒரு மூணு நாள் பேசலாம் ஏன்னா அது ஒரு மேட்ருலேயே எனக்கு இன்னும் தேட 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 தேடன்னு வரும் இப்போ நம்ம குளத்தூர்மணி தோழர் மாதிரியான நபர்கள் ஒரு கருத்தை எடுத்து பேசணும்னு நூறு நாளைக்கு ஒரு பக்கத்தை மட்டுமே ஒரு மணி நேரம் ஆடியோவை மட்டுமே வச்சு நூறு நாளைக்கு அவங்களால பேச முடியும் இப்படி எவ்வளவோ பேசுவதற்கு இருக்கிறது பெரியார் குறித்து ஆனால் என்ன பண்ணுவானுங்க ஒரு பத்து செகண்டை மட்டும் எடுத்துக்கிட்டு பெரியார் இதை இப்படி சொல்லிட்டார் அப்படி சொல்லிட்டார் அப்படிமானுங்க அவனுங்க எல்லாம் யாருன்னா அந்த சங் பரிவார் கும்பல் அது நம்மளுக்கு தெரியும் வெளிப்படையாக அவன் எதிரி அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்பட்டமா தெரியும் ஆதரவு சக்திகளாக இருக்கக்கூடிய தோழர்கள் பற்றி நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை இந்த நீங்கள் எல்லாரும் எப்படி எங்களை போன்ற நபர்களை வளர்த்து எடுக்கணும்னு நினச்சி ஆதரவாக நிற்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் மீதுன்னு எந்த விமர்சனமும் கிடையாது சங்கிகளை போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் அடுத்த தலைமுறை தயாராகிக் கொண்டே இருக்கிறது அதுவும் கவலை இல்லை இந்த ரெண்டுக்கு நடுவில் ஒருத்தன் உருளுவான் இது எனக்கு பெரியாருடைய கருத்துக்களில் விமர்சனம் உண்டு அப்படிமா விமர்சனம் வைக்கிற அளவுக்கு உனக்கு அறிவு உண்டா நாயே முதல்ல திருப்பிக்கிட்டு கேட்கணும்ல எனக்கு எனக்கு பெரியாரை எல்லா விதத்திலும் பிடிக்கும் ஆனால் அவருடைய அந்த அந்த கடவுள் மறுப்பு மட்டும் தவிர்க்கப்படலாம் என்று நினைக்கிறேன் தினுசா உருள்றதுன்றது அதுதான் கடவுள் மறுப்பை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு தெரியுமா நாயே உனக்கு இந்த கேள்வியை திருப்பி கேட்கணுமா இல்லையா இந்த கடவுள் மறுப்பு குறித்து சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட போய் கேட்டாலே மக்கள் ஆமாங்க அவர் இல்லைன்னு சொன்னாருங்க அதுக்கு என்னங்க சாதி இருந்துச்சுங்க சாதியால் அது வேணான்னு சொல்லியிருக்கிறாருங்க அதெல்லாம் இல்லை நம்மளாம் கோயிலுக்கு போகிறதுக்கு அவர் தானுங்க கூப்பிட்டு போனார் அதெல்லாம் நம்ம குறை சொல்லக்கூடாதுங்கன்னு சாமானியமாக ஆட்டோ ஓட்டக்கூடிய அண்ணனும் அக்காவும் எழுத படிக்க தெரியாத தாத்தாவும் பாட்டியும் கூட சொல்லிட்டு போயிடுவாங்க இவனுங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும் கடவுள் மறுப்பை ஏன் பெரியார் கையில் எடுத்தார் அந்த அடி எங்க அடிச்சா வலிக்கும் யாரை கதற வைக்கிறதுக்கு அதை பேசினாருன்னு இன்னைக்கு இந்த குறுக்கு சால் ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பல்களுக்கு தெரியும் தெரிஞ்சும் மக்கள் இருந்து அவர் அந்நியப்படுத்துறாங்களா லாபகமா கேம திருப்பி விடாங்களாமா அந்த பார்ப்பனிய மூலைய பாருங்க காலம் அடிமைகளாக இருக்க வேண்டிய மனநிலையிலிருந்தே என்ன பண்ணதுன்னா பெரியார்கிட்ட பெயர் எடுத்து இந்த கடவுள் மறுப்பை மட்டும் சரி கடவுள் மறுப்பை இல்ல ஒரு தத்துவத்தை சொல் ஒரு கருத்து வாய் இருக்குன்றது எல்லாமே கருத்தாயிராது வாயிலிருந்து வருதுன்றதுக்காகவே அதெல்லாம் ஆயிராது வாய் எதுக்கு இருக்கு பூச்சி வெட்ட உள்ள உயரக்கூடாதுங்கிறதுக்காக மூடுறதுக்கு கூட இருக்கும்ல அதானே அப்படியே நீ வச்சுக்கலாம்ல இல்லை எனக்கு சொல்றதுக்கு நிறைய இருக்கு அதனால நான் சொன்னேன் நீ சொன்னா அது கருத்தா அதுக்கு பேர் கருத்துன்னு யார் சொன்னா ஒரு கருத்து எங்க இருந்து பிறக்கும் ஒரு கருத்து பிறக்கணும்னா ஒரு ஆய்வு இருக்கணும் ஒரு வரலாற்று பார்வை இருக்கணும் அடிப்படை புரிதல் இருக்கணும் ஒரு தொலைநோக்கு சிந்தனை இருக்கணும் இது எல்லாம் கருத்து இதன் அடிப்படையில் இருந்து தான் கருத்து வரும் அந்த அடிப்படையில் தான் பெரியாருக்கும் கருத்து வந்திருக்கு எல்லாருக்கும் கருத்து வந்திருக்கு இவனுங்க பூரா என்ன நினைச்சுக்கிறது மூணு மணி நேரம் வெளியில வந்தவொன்னே மக்கள்கிட்ட மைக்க போட்டவொடனே படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கேட்டவொடனே கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது கருத்துன்றானுங்க அது விருப்பு வெறுப்பு அந்த படம் உனக்கு பிடிக்குது பிடிக்கலன்னு சொல்றது கருத்து கிடையாது விருப்பு வெறுப்பு ஏன் பிடிக்கலன்றதுக்கு பின்னாடி ஒரு கருத்தை சொல்றதுங்கிறது வேற அது விமர்சனம் என்பது வேற இவங்க பூரா என்னன்னா இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு இவங்கள கடவுள் வந்து பெரியார் வந்து மண்டையில கொட்டினது இவங்க சாமிய அவங்களால வெளியில சொல்ல முடியல வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு வெளியில சொல்ல முடியாம இவன் சுய விருப்பில் இருந்து வெறுப்புல இருந்து எம்பெருமான சொல்லிட்டானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவன் பேசுறது போல் இருக்கு என்னுடைய ராமரை சொல்லிட்டாரே வெளியில சொல்லு ராமரை சொன்னாருன்னு சொல்லு ராமரை செஞ்சாருன்னு சொல்லு சொல்ல முடியாது ஏன்னா இந்த சமூகம் அதுக்கு தயாரா இல்லை பெரியாரை விமர்சிக்கிறத ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்ல சீமான் பேசினப்ப இவங்க பூரா பேரும் குறுக்கு சால் ஓட்டுனதை கவனிச்சிருப்பீங்க எனக்கும் பெரியார் மீது வந்து விமர்சனம் இருந்தது அப்படின்னு வெளிப்படையா இவங்க யாருமே வெளியில வந்து பெரியாரை விட்டு கொடுக்கல ஆனா குறுக்க இந்த வண்டியை மட்டும் ஓட்டினாங்க ஏன் ஓட்டினாங்க பேசினது அந்த பக்கம் சீமானு சீமான நம்பி எதையும் பேசிட்டு வாண்டடா வண்டியில ஏறிடக்கூடாது நாளைக்கு காலையில விஜயலட்சுமி கேஸ் வந்துருச்சுன்னா அறிவாலயத்துக்கு பின்கேட்ல போய் கூடிய ஆளு இவரை நம்பி நம்ம பேசி நம்மளுக்கு நம்ம கிரெடிபிலிட்டியை பங்கம் பண்ணிட்டோம்னா அப்புறம் மூவாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து என்னத்தை பேசுறதுங்கிற இடம் மாறுது இல்லை அந்த பயம் வருது அதனால தான் இவங்கெல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க இதை விட பவர்ஃபுல்லாக வேல்யூவாக நான் பேசுறதுக்கு தயாராக இருக்கிறேன்னு யாராவது ஒரு சங்கி வந்தாங்கன்னா அந்த வண்டியில் முதல்ல ஏறி உட்கார போகிற ஆட்கள் இந்த குறுக்கு சால் ஓட்டுற ஆட்கள் தான் அவங்கள முதல்ல அடையாளம் காண வேணும் அந்த இடத்துல தான் நடிகர் விஜயும் வண்டியில் ஏறி உட்காந்தார் எப்போ உட்காந்தாரு நீ கொள்கை விளக்கம்னு கூப்பிடுற உன் கொள்கை தலைவர் பெரியார்ன்னு சொல்லிட்டேன் அந்த கொள்கை தலைவருடைய கொள்கையில கடவுள் மறுப்பு ஏன் இருக்குன்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு தற்கொலையா இருந்துகிட்டு ஒரு கட்சியை வழிநடத்த போறேன்னு சொன்னா அதை நம்புறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்க வேணா இழிச்சவன் அப்படி பேசணும் இல்ல பேசிட்டு அடுத்த செகண்ட் நீ என்ன பண்ண பகவத்கீதை கையில வாங்குற கடவுள் மறுப்பு மட்டும்தானே உனக்கு பிரச்சனை பகவத் கீதையில என்ன சொல்லி இருக்குன்னா தெரியுமா முதல்ல பகவத் கீதை என்னன்னு தெரியுமா உனக்கு அதுல என்ன பிரச்சனை இருக்குன்னா தெரியுமா எதுவுமே தெரியாது ஆனா இவங்க பேசுறது கருத்து அப்படின்னு முன்வைக்கணும் இது கருத்து கிடையாது இது கழிவு இத கருத்துன்னு எடுத்துட்டு வரும்போது மண்டுன்னு மண்டையில் கொட்டணும் விமர்சனம் நான் என்ன கேக்குறேன் சினிமாக்காரங்க பூரா பேரும் இந்த ப்ளூ சட்ட மாறன்னு ஒருத்தர் ரிவ்யூ பண்ணுவார் அவரை பூரா கண்ட மினிக்க திட்டுவாங்க ஏன் திட்டுவாங்க என்ன ஹீரோ வந்திருக்கிறாரே ஹீரோயின் இருக்கிறாங்க ரெண்டு பேரும் காபி குடிக்கிறாங்க காபி குடித்த உடனே காதல் வந்துடுது இதுவே ஒரு கதைன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு படமாக எடுத்து வச்சுருக்கிறாங்க இப்படியெல்லாம் சொல்லிட்டாரு இந்த விமர்சனம் தப்பு நீங்கள் ஒரு உழைப்பை எப்படி பண்ணணும்னு தெரியுமா ஆயிரம் கோடி நூறு கோடி தொழில் போட்டு எடுக்கக்கூடிய ஒரு முதலீடு தெரியுமா அதுவா இதுவான ப்ளூ சட்டை மாறனுக்கு பாடம் எடுப்பில்ல இதெல்லாம் கருத்து உன்னைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது உனையை தாக்குது கேவலப்படுத்துதுன்னு சொல்கிறல்ல இதே கருத்தை தானே நான் பெரியாருக்கு காலங்காலமாக நீ இது கருத்துன்ற பேரில் கக்கிக்கிட்டே இருக்க அவர் என்ன வந்தாரு அவர் என்ன மகளை கல்யாணம் பண்ணாரு அவர் என்ன த தாவரிடர்னு சொன்னாரு அவர் வந்து கன்னடரு இந்த கருத்தெல்லாம் இது கருத்தா முதல்ல இது பேச்சா முதல்ல திருப்பிக்கிட்ட அங்க கேட்கும் போது மட்டும் வலிக்குது இல்ல கேளு பேச வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மளுக்கு இருக்கு ஏன் இருக்குன்னா இவர்கள் பேசக்கூடிய இந்த அரசியல் சமூகத்தில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது ஒன்றும் இல்லை சீமான் பெரியார் குறித்து அருவருக்கு தகுந்த கருத்துக்களை பேசினார் கொள்கை தலைவர் என்று ஒருத்தர் அடையாளப்படுத்தி பெரியாரை வைத்திருந்தா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருக்கணுமா குதிச்சிருக்க கூடாதா பேசி இருக்கணுமா பேசியிருக்க கூடாதா அந்த மௌனம் எதை காட்டுகிறது விஜயனுடைய தாவேக்காவினுடைய மௌனம் வெறும் சீமான் எதிர்ப்பு அதனால நான் பேசலன்றதெல்லாம் பிரச்சனையே கிடையாது பெரியார பத்தி அவங்களுக்கு தெரியாது முத பிரச்சனை இன்னொன்னு பெரியாரை எதுக்கு அவனுங்க கையில் எடுத்தானுங்கன்னா கமர்ஷியலா இங்க ஹிட் அடிக்கலாம் பெரியார் பேரை சொன்னா ஏமாறுவதற்கு ஒரு கூட்டத்தை உருவாக்க முடியும் ஏன் எதுக்குன்னே கேட்காம திமுக ஆதரவாக திராவிட இயக்கங்கள் எல்லோரும் ஒரு அணியில் திரண்டு நிற்கும் போது அவங்களுக்கு மத்தியில சிறுபான்மையினர்களுக்கு மத்தியில் ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில ஒரு வாக்கு சதவீத பிளவை ஏற்படுத்த வேண்டும்ங்கிற அஜெண்டாவுக்கு மைனாரிட்டி பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு தற்கொறையை இந்த வலதுசாரி கும்பல் இறக்கி விட்டிருக்கிறது என்ன செய்வதென்றே தெரியாமல் பலியாடு போல மண்டையை ஆட்டிக்கொண்டு என் தலையை வெட்டுங்க சமான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு விஜய் மாறா தோழர்கள் என்ன நம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா அவரும் பெரியாரை பேசுகிறார் அவரையும் அரவணைத்து கொண்டு போவோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் பத்தாண்டுகள் கழித்து இங்கே ஒரு மேடை போட வேண்டிய சூழல் வரும் அப்போது தாவேக்காவில் சேர்ந்தவர்கள் யார் அவர்களை நாம் எப்படி வென்றெடுப்பதுன்னு மனோஜ் தோழர் சொல்வாரு பக்கத்திலேயே நானும் நின்று அப்பவே சொன்னனே கேட்டீங்களா தோழர் அப்படின்னு கேட்டேன் இந்த சூழலை நோக்கி நகரக்கூடிய எந்த வாய்ப்பையும் நாம் உருவாக்கி விடக்கூடாது நாங்கள் வந்தப்ப எங்களோடு வந்த அண்ணன் ஒருத்தர் சொன்னாரு வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி பையன் விஜய்க்கு ஓட்டு போட சொல்லி கம்பல் பண்றான் அப்படின்னாரு வீட்டுகளில் இருக்கக்கூடிய குட்டி குழந்தைகள்கிட்ட அரசியல் பேசுவதை குறைப்பதனுடைய பிரச்சனை இது ரசிகர்கள் மனநிலையிலிருந்து வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தை இன்றைய தலைமுறையிடம் திட்டமிட்டு மனோஜ்தோழர் சொன்னது போல ரசிக குஞ்சுகளாக அவர்களை மாற்றியதனுடைய விளைவு அவர்கள் எல்லோரும் தங்களுடைய தலைவர்களை திரையில் தேட ஆரம்பித்து கொண்டே இருக்கிறார்கள் ஒரு பெரிய சேஞ்ச் ஒன்று நடந்திருக்கு முற்போக்கா மாறி இருக்கிறோமா மாறி இருக்கிறோம் இந்த சமூகம் மாற்றம் அடைந்திருக்கிறது ஆனால் ஒரு சபஸ்டிகேட்டடான லைஃப திராவிட இயக்கத்திற்காக உழைத்த உங்களை போன்ற தோழர்கள் எங்கள் தலைமுறைக்கு கடத்தி இருக்கிறீர்கள் உங்களால் நாங்கள் ஒரு சௌகரியமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் இந்த நிம்மதியான வாழ்க்கை எனக்கு ஒரு பகுமானமான மனநிலையை கொடுக்குது இந்த பகுமானமான மனநிலை வீட்டில் உட்காந்துக்கிட்டு சாட்சை பார்த்துட்டு ஃபேஸ்புக்கை ஸ்க்ரோல் பண்ணிட்டு ட்விட்டரை இன்ஸ்டாகிராமை ஸ்க்ரோல் பண்ணிட்டு ஏன் வந்தால் என்ன அரசியல் சாக்கடை போடு ஓட்ட நம்ம அண்ணன் வராரு வழி விடுங்க அப்படின்னு குத்துறதுக்கு உண்டான மனநிலையை உருவாக்கி இருக்கிறது இது நீங்கள் தெரிஞ்சு பண்ண தப்புன்னு சார்ஜ் பண்ண வரல நீங்கள் உண்மையிலேயே நல்ல நோக்கத்திற்காக போராடி இருக்கிறீர்கள் ஆனால் உங்களால் பயன்பெற்ற நாங்கள் வேறொரு தளத்தில் நின்று அரசியலை கற்றுக்கொண்டு அடுத்த நகலாமல் பகுமானமா உட்கார்ந்துகிட்டு வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இந்த அரசியல் குடும்பங்களில் இல்லங்களில் பேசு பொருளாக மாற வேண்டும் விஜய் மாதிரியான நடிகர்கள் பெரியாரை கையில் எடுக்கிறேன் என்று சொல்லும்போதே ஆரம்பத்தில் பெரியார் குறித்து எதெல்லாம் பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் உட்கார்ந்து பேசுன்னு கேட்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது பெரியார் குறித்து இந்த அரசியலில் பேச வேண்டும்னு முடிவெடுத்து இல்ல இந்நேரம் எத்தனை மீட்டிங் நீ குளத்துருமணி தொடர கூப்டு போட்டு இருக்கணும் எத்தனை மீட்டிங் கோவி ராமகிருஷ்ணன் தொலைவரை கூப்டு போட்டிருக்கணும் எத்தனை மீட்டிங் ஆசிரியர் வீரமணி உட்பட திராவிட இயக்கத்திற்காக பேசக்கூடிய எத்தனையோ தோழர்களை கூப்பிட்டு போட்டிருந்திருக்கணும் அந்த தோழர்களை உங்க கட்சியில் இருக்கக்கூடியவர்களை தோழர் தான் அடையாளப்படுத்துற அவங்க எல்லாருக்கும் பயிற்சி வகுப்புல உருவாக்கி இருக்கணும்ல என்ன பண்ணிருக்க திருப்பி கேட்கணுமா இல்லையா இது குறித்து எதுவுமே கேட்காம அவரை மட்டும் அப்படியே பதுங்கி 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 தேர்தலுக்கு மட்டும் அவரை வெளியில கொண்டு வருவோம்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு போய் முடிச்சு விடும் இப்படியாக பல பிரச்சனைகள் குறித்து சோசியல் மீடியால பேசுறதுதான் ஆனாலும் உங்களை பார்க்கும்போது இந்த கருத்து மட்டும் சொல்லணும்னு நினச்சேன் ஏன்னா நான் எடுத்த பாயிண்ட் அவர்னு சொல்லிட்டாரா ஆனாலும் நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன் தமிழரா திராவிடரான்னு ப்ரிப்பேர் பண்ணதுனால அதை சொல்லிடுறேன் அதில் முக்கியமான புள்ளி என்னன்னா எனக்கு அந்த தலைப்பை பார்த்த உடனேயே தமிழரா ஆரியரா திராவிடரா ஆரியரான்னு கேட்க வேண்டிய ஒரு கேள்வியை திட்டமிட்டு தமிழரா திராவிடரான்னு கண்ட கண்ட கருமத்தையும் கற்கிறேங்கிற பேரில் அதுக்கு பேர் கருத்தரங்கம்னு அவனுங்களே வச்சு தொடர்ச்சியாக இந்த பத்து ஆண்டுகளில் பண்ண விளைவு இந்த இடத்துல வந்து நின்று உங்களை பார்த்து நீங்க வந்து தமிழரா கோபிக்காரரான்னு கேட்டா எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்குமோ அந்த மாதிரி இதுக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா கோபிச்செட்டிப்பாளையத்துக்காரனா தமிழனான்னு கேட்டா ஏன்னா கேள்வி இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு அவரு வேற வேற ஊர்லாம் சொன்னாரு ஆப்பிரிக்கா அமெரிக்காலாம் எனக்கு அந்த ஊர் தெரியாது அதனால நான் இதை சொல்றேன் என்னைய பார்த்து ஒரு மதுரக்காரனா நீ தமிழனானு கேட்டா இது எனக்கே சிரிக்க தோணும்ல அது மாதிரி சிரிக்க வேண்டிய ஒரு கேள்வி இவன் வந்து உட்கார்ந்துகிட்டு அம்பேத்கர் தமிழ் தமிழர் திராவிடர் அப்படி உருவாக்கி வந்தது அதெல்லாம் அவனுக்கு தெரியும் அம்பேத்கர் கொள்கை தலைவர் ஏத்துக்கிறேன்னு உருட்டுவான் ஆனா வந்து பேசுற அம்பேத்கர் குறித்து அம்பேத்கர் தாண்டா அம்பேத்கர் தாண்டா சொல்லியிருக்காருன்னு பேசுறான்னா சொல்ல மாட்டான் ஏன்னா அவனுக்கு செலக்டிவ் அமனிசியா அது அவனுக்கு வேண்டாத கருத்து அதெல்லாம் அவன்கிட்ட சொல்லி வேஸ்ட் ஆஃப் டைம் அவன் புறம் திருப்பிக்கிட்டு கேட்க வேண்டிய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான் என்ன இப்ப நான் சொன்னேன் இந்த கருத்து நம்மளுக்கு மாற்று கருத்து வைக்கிறேங்கிற பேர்ல கண்ட கருமத்தையும் இதை கருத்துன்னு சொல்றான்னு அதுக்கு அப்புறம் தமிழரா திராவிடரான்றதுக்கு அவங்க ஒரு வியாக்கானத்துக்கு கருத்து கொண்டு வந்தான் நீங்க மட்டும்தான் திராவிடர்னு சொல்றீங்க கேரள திராவிடர்னு சொல்றாங்களா கர்நாடகாக்காரங்க திராவிடர்னு சொல்கிறாங்களா ஆந்திராக்காரங்க திராவிடர்னு சொல்கிறாங்களா ஏன்னா அவன் தான் அதை திங்கிறான்னா நானும் ஏன்டா அதை திங்கணுன்ற கேள்வி தானே வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்போம் இயல்பாக தானே கேட்போம் ஏன்டா அவன் கண்ட கர்மத்தை திங்கிறான்றதுக்காண்டி நான் ஏன்டா கண்ட கர்மத்தை திங்கணும் அவன் ஒத்துக்கலைன்றதுக்காண்டி நான் ஏன்டா ஒத்துக்கணும் இது புரியவே இல்லையா அவங்களுக்கு அவன் என்ஜிபி ஏற்றுக்கிட்டா அதுக்காக நான் ஏற்றுக்கணுமா அவன் ஹிந்தியை ஏற்றுக்கிட்டா அதுக்காக நான் ஏற்றுக்கிட்டேனா அப்போ நான் ஏற்றுக்கிறேன்னா ஏற்றுக்கலையாங்கிறது என்னுடைய அரசியல் முடிவு அந்த முடிவில் இருந்து நான் ஒரு கேள்வி வச்சிருக்கேன் ஆமாடா நான் திராவிடம் போன மூணு நாளைக்கு முன்னாடி இந்திரகுமார் கேரளாவில் போய் திரவிடியன் அமைப்புல பேசிட்டு கேரளாவில் திராவிட இயக்கங்கள் வளர ஆரம்பிக்குது கர்நாடகாவில் எழ ஆரம்பிக்குது இவ்வளவு நாள் கண்ணு மூடிக்கிட்டு இருந்தோம் தமிழ்நாட்டுக்காரன் மட்டும் உஷாரா இருந்திருக்கிறான்டா செட்டி உஷாராட்டா நாம எல்லாரும் இனிமே துண்டகாலம் துணிய காலம் ஓடணும்னு நார்த் இந்தியாவில் இருக்கிறவங்க சவுத்தை பார்த்து யோசிக்க வேண்டிய நிலமை உருவாயிருக்கு சவுத் இந்தியாவில் இவ்வளவு பெரிய போலரைசேஷன் உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறோம் நாம இன்னும் காத்திரமாக இன்னும் வீரியமாக நம்மை போன்ற தோழர்களை அங்கீகரிப்பது அவர்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து கொண்டு போவது நாம் எல்லோரும் சேர்ந்து களமாடுவது என்பதுதான் அடுத்த பத்து ஆண்டுகளில் பதினைந்து ஆண்டுகளில் நாம் நினைக்கும் மாற்றத்தை கொடுக்கும் மாறாக புதுசு புதுசாக வரக்கூடிய உருட்டக்கூடிய கரியரின் உச்சத்தில் இருந்து வந்திருக்கேன் நொச்சத்தில் இருந்து வந்திருக்கிறேன்னு எவராவது சொல்றாருன்னு அவர் பக்கம் நம்பிக்கிட்டு நம்ம வண்டியை திருப்பினோம்னா திரும்பி பார்க்கும்போது நம்ம கூட பயணித்த எந்த தோழர்களும் இருக்க மாட்டாங்க நல்ல மாட்டுக்கும் ஒரு சூடு தான் நல்ல அணிலுக்கும் ஒரு சூடு தான் நல்ல ஆமைக்கும் ஒரு சூடு தான் அதனால நாம எல்லாரும் அந்த சூடு பட்டிருக்கிறோம் உணர்ந்து கொள்ள வேண்டியது பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது நேரத்திற்கும் வாய்ப்புக்கும் நன்றி தோழர்கள்